இவர்தான் குறளி சுதா, குறளி ஆச்சாரியா சுதா ஐயர். இவர்தான் குறளி சுதாண்ட ஆட்டத்தை பார்த்தீங்களோ? குறளிகள் படுத்து கிடந்துட்டு இந்த வாலை மட்டும் சுத்துறது. சுத்தினா நீங்கள் ஒரு அடிப்படையை சிந்திச்சு பாருங்க. உடம்புல பாவனை பண்ணுறது, சிவோகம் பாவனை பண்ணுறது, நீங்கள் மானிட சிவமாக வந்து தான் இந்த பூஜை செய்றீங்க. அதாவது சிவபெருமான் மாதிரி நீங்கள் ஒரு மானிட சிவம். இந்த மானிடருக்கு சிவத்தின் குணத்தோடு இருக்க வேணும். நீங்கள் இருக்கீங்க சிவபெருமான் பாருங்க. இது ரெண்டையும் பார்த்தா மானிட சிவம் மாதிரியா இருக்கு. இதுகளை வச்சுக்கொண்டு ஒருவன் ஆன்மாவை ஈடேற்ற போறீங்கன்னு சொன்னா எப்படி ஏற்றுவீங்கன்னு சொல்லி கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. சிந்திக்கிற அறிவுள்ளாக்களுக்கு மட்டும்தான் சொல்றேன். சிந்தனை ஆற்றல் இல்லாத உங்களை விடுங்கோ, சரிதானே? பாருங்கோ, இந்த குறளி வித்தை செய்கிற இந்த குறளி ஆச்சாரியா மேல அதில் சொல்ல போனீங்கன்னா இந்த குறளி சுதாக்கேன்னு இந்த பேர் வந்ததுன்னா முதலே முந்தைய இருக்கா வெட்டுப்பட்டுட்டு கை, குறளி வித்தை நேரத்தில் கை வெட்டுப்பட்டது. அப்படி இருந்தும் சூடு சொரணை இல்லாமல் வித்தை காட்டி நான் நினைக்கிறேன் யாரும் நின்று பாக்கினம் போலோட ஐயாவுக்கு பிடிச்ச ஆக்கள் யாராவது பாக்கினம் போலோட மலிஞ்சா சந்தைக்கு வரும் தானே. பார்ப்போம் பாருங்க.